கழிவுநீர் கால்வாயுடன் மழை சேர்ந்து வீடுகளுக்குள் புகுவதால் பொதுமக்கள் அவதி. திருவெறும்பூர் அருகே உள்ள வாழவந்தான் கோட்டை பெரியார் நகர் பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளது. இந்நிலையில் தற்போது மூன்று நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக அந்த வழியாக செல்லும் கால்வாய்கள் நிரம்பி வழிவதால் கழிவு நீருடன் மழைநீர் சேர்ந்து ஆறு போல் ஊருக்குள் புகுந்து வீடுகளுக்குள் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் இச்சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகம் உடனடியாக தண்ணீர் வடிவதற்கு ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் இருந்து தண்ணீர் வடிவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இருந்தும் பொதுமக்கள் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர்.
ரெண்டு நாள் கனமழை பெய்து வந்து கொண்டிருப்பதால் பெரிய வாழந்தாங்கோட்டை பெரியார் திருவெறும்பூர் தொகுதி வாழந்தாங்கோட்டை பெரியார் நகர் பகுதியில் ரெண்டு நாளாக மழை பெய்து கொண்டிருக்குது. மக்கள் வெளியே வர முடியல. வீட்டுங்கெல்லாம் ரொம்ப தண்ணி புகுந்துருக்குது. கடை கடைங்களுக்கு வர முடியல. சுத்தமாக கடைங்களுக்கு வெளில வர முடியல. வேலைக்கும் போக முடியல. வீட்டுங்கெல்லாம் தண்ணி புகுந்துருக்குது. சுமார் ஐயாயிரம் வீடுகள் இங்கே இப்போ இருக்குது. ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கோம். அரசு அதிகாரிகள் வந்து எங்களுக்கு பார்த்துட்டு ஏதாவது அரசு உதவி செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
பேர் அறிவழகன்.
நாங்கள் வந்து திருச்சி மாவட்டம் வாழந்தான்கோட்டை பகுதியிலேருந்து பேசுகிறோம். கடந்த ரெண்டு நாளாக சரியான மழையினால பொதுமக்கள் ரொம்ப இயல்பு வாழ்க்கைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது மழை இந்த ரோடு வீடெல்லாம் ரொம்ப தண்ணி வந்தனால வீடுகளில் தண்ணி புகுந்து பாம்புகள் பூச்சிகள் ரொம்ப வரனால மக்கள் பொதுமக்கள் கடைக்கு வரதுக்கு ஒரு பால்கள் அரிசி சமையல் ஜாமான் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இது வடிகால் சரியான முறையில் இருந்தால் எல்லாம் நல்லபடியாக மக்கள் இயல்பு வாழ்க்கை தாராளமாக வேலைக்கு போகிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
இதுவரை யாரும் வந்து பார்வையிட்டாங்களா இந்த இடத்த?
இன்னும் யாரும் வந்து பார்வையில்லை. அதே மாதிரி சாக்கடை பார்வையிட்டு இந்த ஊர் தலைவர் வந்துட்டு பார்வையிட்டு போயிருக்காங்க.
இல்லை, அவங்க நீ நீ.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு எடுப்பாங்க.